இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சில பேர் வந்து டீ பிஸ்கெட் ரெண்டும் சேர்த்து சாப்பிடுவாங்க. அது மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு உடம்புல என்னென்ன பாதிப்பு வருது அதுதாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டீ பிஸ்கெட் நீங்கள் சாப்பிட்றத நிப்பாட்டிடுவீங்க. டீ பிஸ்கெட் ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்றதுனால அதிக சர்க்கரை உண்டாகும், ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை உண்டாகும், உடல் எடை வந்து அதிகரிக்குது, இரத்த சர்க்கரை அளவு திடீர் உயர்வு, செரிமான கோளாறு உண்டாகுது, நீரிழிவு, இதய நோய்கள் பல பிரச்சனை வருது. டீ பிஸ்கெட் ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. பிஸ்கெட்டில் உள்ள மைதா வந்து பதப்படுத்தும் பொருள் இருக்கிறதுனால செரிமானத்தை மெதுவாக்கி மலச்சிக்கல் மற்றும் அஜீரணத்தை problem வந்து உண்டாக்குதுங்க. பிஸ்கெட்டில் அதிக சர்க்கரை இருக்கிறதுனால நீங்கள் டீயோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை வந்து சட்டுன்னு டக்குன்னு அதிகமாகிட வாய்ப்பு உண்டு. ரொம்ப வருடமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீரிழிவு நோய் கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. ஹைட்ரஜனேற்றப்பட்ட கொழுப்புகள் மற்றும் அதிக கலோரிகள் இருக்கிறதுனால உடல் பருமன், இதய நோய்கள் வந்து கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. பிஸ்கெட்டில் நார்ச்சத்து, ஊட்டச்சத்து எதுவுமே கிடையாதுங்க. வெறும் கலோரி மட்டும்தான் பிஸ்கெட்டில் இருக்குது. டீயில் உள்ள டானின் பிஸ்கெட்டுடன் சேர்ந்து சாப்பிட்டா நீங்கள் வயிற்று வலியில் சேரும்போது அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சலை உருண்டாகுங்க. இந்த பிஸ்கெட் சாப்பிட்டா. பிஸ்கெட்டு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா டீயோடு சேர்க்காதீங்க. எப்போனா ஒரு தடவை பிஸ்கெட்டு மட்டும் தனியாக சாப்பிட்டுங்க, டீ தனியாக சாப்பிட்ருங்க. ரெண்டும் சேர்த்து சாப்பிடாதீங்க. டீ குடிக்கிறவங்க முடிஞ்ச அளவு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 டீ குடிங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக டீ காப்பி குடிக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.